ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எங்கள் வீட்டில் காலையிலேயே வெஜிடபிள் பிரியாணி லஞ்சுக்கு கொடுத்து விடுறதுக்காண்டி எங்கள் வீட்டில் குட்டீஸ்க்காண்டி செஞ்சது. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபன் தோசை பாருங்கள், அப்புறம் சட்னி. என்ன சட்னினா தேங்காய், அப்புறமா மல்லி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சி செஞ்சிடும். அதனால தான் க்ரீன் கலரில் இருக்கா க்ரீன் சட்னி. இதெல்லாம் சேர்த்து நம்ம தூர தூக்கி போட்டால் கூட பரவாயில்ல, அதனால் இதில் அரைச்சி விட்ருவாங்க எங்கள் வீட்டில். ஏன்னா நாங்கள் தூர தூக்கி போடுறோம் அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா இதில் தான் செஞ்சோம் குக்கரில். இப்போ வந்து நான் சாப்பிட போகிறது வந்து வெஜிடபிள் பிரியாணி தான் சாப்பிடவே போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு வந்து தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி, அப்புறமா வந்து வெறும் மல்லி சட்னி, மல்லி இலையில் வந்து வத்தல் இதெல்லாம் வச்சு அரைச்சி செஞ்ச சட்னி. பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மல்லி. நம்ம வந்து இந்த துவையலை கொஞ்சோண்டு இங்கே வச்சுக்கிட்டோமா, இந்த சாதத்தை கொஞ்சோண்டு போடுவோம். வெஜிடபிள் பிரியாணி பாருங்கள், எல்லா காய்கறி இருக்குது. பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, மல்லி இலை, கருவேப்பிலை, அப்புறமா இந்த ஸ்டார் பூ சொல்லுவோம்ல, இந்த ஸ்டார் பூ, பட்டை, லவங்கம் எல்லாம் போட்டு வாசனையாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து லஞ்சுக்கு சாப்பிட மாட்டோம், இது வந்து காலைல டயத்தில் சாப்பிடுவோம். பச்சை மிளகா போட்டிருக்காங்க பாருங்கள், பச்சை மிளகா க்ரீனாக தெரியுதா? பச்சை மிளகாவோடு சேர்த்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. சட்னி கொஞ்சம் எடுப்போம். சட்னி ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப சில்னஸாக இருக்குது, குளிராக இருக்குது. அதனால தான் டிஃபன் இல்லைன்னா நாங்களாம் பழைய சோறு தான் சாப்பிடுவோம். சட்னி வச்சு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மல்லி சட்னி வேறு லெவல்.
தோசை வெஜிடபிள் பிரியாணி காலையில் டிஃபன் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் காலையிலனா என்ன டிஃபன் சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி அழகாக டேஸ்ட்டாக வெஜிடபிள் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாய் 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 பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.